ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. வாஷிங்டனில் திருமணம், பாகம் 7. கதை கேட்கலாமா? ராக்பெல்லருக்கு கை கால் ஆடவில்லை. மேரேஜுக்கு இன்னும் 16 டேஸ் தான் இருக்குது. இதற்குள் எவ்வளவோ ஏற்பாடு செய்தாகணும். பெண்ணும் மாப்பிள்ளையும் வரணும், என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வரணும், அவங்களுக்கெல்லாம் ஜாகை ஏற்பாடு செய்தாகணும் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் அந்த சீமாட்டி. அப்போது அங்கே வந்த பஞ்சு, மேடம், மாசசூசெட்ஸ்லேருந்து இன்றைக்கு ஈவினிங் உங்கள் ஃப்ரெண்ட் பெட்டி டேவிஸும் இன்னும் 5-6 பேரும் வராங்களாம். அவங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட் போகணும் என்றான். பஞ்ச், எனக்கு டைமே இல்லை, ப்ளீஸ் நீயும் லல்லியும் போய் அழைச்சிட்டு வந்துடுங்க. இன்றைக்கு ஈவினிங் நான் மிஸ்ஸஸ் கென்னடியை மீட் பண்ணி மேரேஜுக்கு இன்வைட் பண்ண போகிறேன். தயவு செய்து அதுக்கு முன்னாலே இப்போ எல்லோரையும் இங்கே கொஞ்சம் வர சொல்லு. மேரேஜை பற்றி டிஸ்கஸ் செய்வோம். எனக்கு ஒரு கம்ப்ளீட் ஐடியா கொடுங்க பார்க்கலாம். மொத்தம் எத்தனை பேர் வருவாங்க, யார் யார் வருவாங்க, என்னவெல்லாம் நடக்கும், கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கோ என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ஃபஸ்ட்டில் மேடம் டம்பர்டன் ஓக்ஸ்லேருந்து சம்மர் ஹவுஸ் வரைக்கும் ஆர் ஸ்ட்ரீட் பூராவும் பந்தல் போட்டு முடிக்கணும். முடிச்சிடு. அதுக்குத்தான் ஹவாயிலிருந்து பந்தலுக்கு வேண்டிய தென்னங்கீத்து, வாழை மரம் எல்லாம் வந்தாச்சே. அதோடு ஆர் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஹவுஸ் பூராவும் காலி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். சரின்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் பார்ட்டிஸ் யார் வந்தாலும் இந்த தெருவிலேயே இறக்கிடலாம். இந்த ஸ்ட்ரீட்டில் டிராஃபிக்கையும் கண்ட்ரோல் பண்ண சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்தாப்புல என்ன செய்யணும்? அடுத்த வெள்ளிக்கிழமை சுமங்கலி பிரார்த்தனை நடக்கணும் என்றார் ஐயாசாமி. சுமங்கலி பிரார்த்தனையா அப்படின்னா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்பெல்லர். லேடிஸுக்கு விருந்து நடத்தி பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சுமங்கலி பிரார்த்தனைன்னு சொல்கிறது. அதுக்கு எத்தனை லேடிஸ் தேவைப்படும் சொல்லுங்கோ? நியூயார்க்கில் எனக்கு தெரிஞ்ச லேடிஸுங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் வரவழைச்சிடுறேன். இல்லாட்டி வாஷிங்டனில் கவர்மெண்ட் கால்ஸ் இருக்கிறாங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க, அவங்களை வைத்து நடத்திடலாம். சுமங்கலி பிரார்த்தனை வெள்ளிக்கிழமை தான் நடத்தணுமா? சாட்டர்டே நைட் நடத்தக்கூடாதா? அம்மாஞ்சி வாத்தியார் சிரித்தார். சாஸ்திரி, நீ ஏன் சிரிக்கிற என்று கேட்டால் மிஸ்ஸஸ் ராக்பெல்லர். உங்கள் லேடிஸை வைத்து சுமங்கலி பிரார்த்தனை பண்ணக்கூடாது, சாட்டர்டே நைட்டும் கூடாது என்றார் அம்மாஞ்சி. அதென்ன அப்படி? எங்கள் லேடிஸ் கூட தான் நல்லா ஃபீஸ்ட் சாப்பிடுவாங்க என்றாள் மிஸ்ஸஸ் ராக். சாப்பிடுவா, ஆனால் அவங்களுக்கெல்லாம் புடவை கட்ட தெரியாதே. அத்தோடு தாலி கட்டி கொண்டு இருக்கும் சுமங்கலி லேடிஸ் தான் இதற்கு முக்கியம் என்றார் அம்மாஞ்சி. அப்படின்னா சரி, உங்கள் லேடிஸையே அழைத்து செய்திடுங்கோ. தென் 29ஆம் தேதி முகூர்த்தம், அதாவது மாங்கல்ய தாரணம். அன்றைக்கு முதல் நாள் ராத்திரி ஜான்வாசம் என்றார் அப்பு சாஸ்திரிகள். What is ஜான்வாஸ் என்று கேட்டால் மிஸ்ஸஸ் ராக்.
பிரைட் குரூம் காரில் உட்கார்ந்து ப்ரொசஷன் போவார். அதுக்கு டாப் இல்லாத கார் ஒன்று வேணும். அந்த காரில் ஸ்மால் ஸ்மால் சில்ட்ரன்ஸ் எல்லாம் உட்கார்ந்து கொள்ளும். காருக்கு முன்னால் நாதஸ்வரமும் பேண்ட் வாத்தியமும் வாசித்து கொண்டு போவார்கள். அவர்களோடு ஜென்ட்ஸ் போவாங்க. காருக்கு பின்னாலே லேடிஸ் நடந்து போவார்கள் என்றாள் கேதரின். எதுக்கு எல்லோரும் நடந்து போகணும்? எல்லோருக்குமே கார் அரேஞ்ச் பண்ணிட்டா போச்சு. மாப்பிள்ளை மட்டும்தான் காரில் போவார். நாமெல்லாம் ஸ்லோவாக நடந்து தான் போகணும் என்றார் ஐயாசாமி. இங்கெல்லாம் ரோட்டில் ஸ்லோவாக போக முடியாதே, ஸ்பீடாக தானே போகணும். ஜான் வாசம்னா ஸ்லோவாக தான் போகணும். ப்ரொசஷன் பாருங்க, அதுக்கு நீங்கள் தான் கவர்மெண்ட்டில் ஸ்பெஷலாக பெர்மிஷன் வாங்கணும் என்றார் அம்மாஞ்சி. Oh, you mean procession, that is like state drive. Very good. Procession எது வரைக்கும் போகணும்? ஏதாவது ஒரு கோவிலிருந்து கல்யாண வீட்டுக்கு போவது தான் சம்பிரதாயம். இங்கே அப்ரஹாம் லிங்கன் மண்டபம் தான் இருக்குது. ஆகையாலே அந்த மண்டபத்திலிருந்து போய் கொஞ்ச நேரம் காற்றாடு உட்கார்ந்து விட்டு திரும்பி விடலாம் என்றார் அம்மாஞ்சி. ஏன் ஜெபர்சன் மண்டபத்திலே கூட உட்காரலாமே, அந்த இடமும் ரொம்ப அழகாகத்தான் இருக்குது என்றார் சாம்பசிவ சாஸ்திரிகள். அங்கே வேண்டாம், அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகம். அதோடு லிங்கன் மண்டபத்திலிருந்து வியூ ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். செர்ரி ட்ரீ எல்லாம் பூத்து குலுங்குகிற அழகு, டைட்ஸ் பேசின் வாட்டரில் ரிஃப்ளெக்ட் ஆகிறப்ப தேவலோகமாய் இருக்கும். ஜான் வாசத்துக்கு என்றே பிளான் போட்டு கட்டின மாதிரி இருக்கு லிங்கன் மண்டபம் என்றார் அம்மாஞ்சி. ஒருவேளை இங்கே தான் லிங்கனுக்கு ஜான் வாசம் நடந்ததோ என்னவோ என்றார் சாஸ்திரிகள். சாஸ்திரிகளே, பேசாமல் வாயை மூடிக்கொண்டு இருமையா. காட்டன் சார், ஜான் வாசத்தின் போது கேஸ் லைட்டுக்கும் நரிக்குறவாளுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சா என்று கேட்டார் அம்மாஞ்சி. கேஸ் லைட் வேற எதுக்கு? வாஷிங்டனில் இருக்கிற லைட் போதாதா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். இந்த கேஸ் லைட் கூடாது, எங்கள் ஊர் கேஸ் லைட் தான் சம்பிரதாயம் என்றார் அம்மாஞ்சி. சம்பிரதாயம்னா வாட் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். கஸ்டம்ஸ் என்றார் அம்மாஞ்சி. கஷ்டம் ஒன்றுமில்லை என்றார் சாஸ்திரிகள். மறுபடியும் அம்மாஞ்சி வாத்தியார் சாஸ்திரிகளின் வாயை அடக்கினார். ஏஜென்ட் பாப்ஜியை ட்ரங்க் போட்டு கூப்பிட்டு மெட்ராஸிலிருந்து 1000 கேஸ் லைட்ஸ் அனுப்ப சொல்லியிருக்கேன். நாளைக்குள் வந்துவிடும். நரிக்குறவங்க 1000 கிடைப்பது தான் கொஞ்சம் கஷ்டப்படும் போல இருக்கு என்று கூறினான் பஞ்சு. நாரிக்குருவாசுனா அவங்க யாரு என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்பெல்லர். அவர்கள்தான் தென்னிந்திய கேஸ்லைட் கம்பெனி நடத்துகிறவா, அவாளைத்தான் கேஸ்லைட் தூக்குவா என்றான் பஞ்சு. அதென்ன அப்படி, அவங்க இங்கே வரமாட்டாங்களா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். வருவாங்க. 29ஆம் தேதி சவுத் இந்தியாவில் ஏகப்பட்ட முகூர்த்.
அதனாலே அவங்களுக்கு ரொம்ப கிராக்கி. ஆளுக்கு $1000 கொடுத்தாவது அவங்களை வரவழைச்சிடுங்க. கேஸ்லைட் தூக்கிறதுக்கு வேற என்ன செய்கிறது? பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. அவங்க இங்கே வந்தால் நாயெல்லாம் சேர்ந்து கோரஸில் குரைக்க ஆரம்பிச்சிடுமே என்று தான் யோசிக்கிறேன் என்றான் பஞ்சு. ஏன் குரைக்கட்டுமே, அதனால் என்ன ட்ரபிள்? டாக்ஸ் எல்லாம் சேர்ந்து கோரஸில் பார்க் பண்ணால் அது ரொம்ப தமாஷா இருக்குமே பஞ்ச். கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் நாரிக்குருவாஸை பார்க்கறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நாரிக்குருவாஸ் எப்படி இருப்பாங்க பஞ்ச் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்பெல்லர். மகாராஜாஸ் மாதிரி இருப்பாங்க. கழுத்தில் காஸ்ட்லி மணி மாலையெல்லாம் போட்டு இருப்பாங்க. தலையில் டர்பன் கட்டியிருப்பாங்க. தோள் மேலே மங்கியும் கையில் வாக்கிங் ஸ்டிக்கும் வச்சுருப்பாங்க. அவங்களை நாங்கள் பேவ்மெண்ட் ராஜாஸ்னு சொல்கிறது என்றான் பஞ்சு. லேடி நரிக்குருவாஸ் கூட இருப்பாங்களா? அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க மகாராணி மாதிரி கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. டீத் எல்லாம் டார்க்காக இருக்கும். காதிலே கழுத்திலே கையிலே வேல்யூபிள் ஜுவல்ஸ் போட்டிருப்பாங்க. முதுகில் தூளி கட்டி குழந்தையை வச்சிருப்பாங்க. தூளின்னா பவுச் லைக் கங்காரு. கங்காருவுக்கு வயிற்றுல தூளி இருக்கும், இவங்களுக்கு முதுகில் பை. ஆமாம், இவங்களை பார்த்து டாக்ஸ் ஏன் பார்க் பண்ணுதுங்க? ஜெல்லசி தான் மேடம், பொறாமை. பணக்காரங்களை கண்டு பொறாமைப்படுறது ஏழைங்களுக்கு சகஜம் தானே. இந்தியாவிலே டாக்ஸ் எல்லாம் ஏழை தானே, அதனாலே பணக்கார நரிக்குருவாசை கண்டு குலைக்குதுங்க. நாரிக்குருவாஸ்க்கு என்ன பிஸ்னஸ்? டே டைமில் நீடில் பிஸ்னஸ், ஊசி விற்பாங்க. நைட் டைமில் லைட் தூக்குவாங்க. பேவ்மெண்ட்டில் தான் லீவ் பண்ணுவாங்க. டெய்லி டின்னர் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. எதுக்கு மங்கியை தோல் மேலே தூக்கி வச்சுக்கிறாங்க? தலை மேலே லைட் வைக்கணுமே, அதனால தான். எதுக்கு குரங்கு வளர்க்குறாங்க? நாய்ங்க அவங்களை கண்டு பொறாமைப்படுறதால அவங்க நாய் வளர்க்குறது இல்லை, குரங்கு வளர்ப்பாங்க. குரங்கு அவங்க சொல்கிறபடி ஆடும். அது எப்படி? கையிலே கோல் வச்சுருக்காங்களே, ஆடாமல் என்ன செய்யும்? கோல் எடுத்தால் குரங்கு ஆடும்னு பழமொழியாச்சே. ஆமாம், அவ்வளோ பெரிய பணக்காரங்க எதுக்கு நைட்டில் லைட் தூக்குறாங்க? You see madam, ரொம்ப காஸ்ட்லி ஜுவல்ஸ் போட்டுக்கிட்டு தெருவில் போனால் இருட்டில் யாராவது வந்து தாக்கி நகைகளை பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க இல்லையா? அதுக்காக எப்பவும் வெளிச்சத்திலேயே இருக்கணும்னு தலை மேலே லைட்டு வச்சுக்கிட்டே போவாங்க. ஸ்ட்ரீட் லைட் திடீர்னு ஆஃப் ஆயிட்டா கூட பரவாயில்லை பாருங்க. பஞ்ச், அவங்கள எப்படியாவது இங்கே வரும்படி ரிக்வெஸ்ட் பண்ணிக்கோ. அதுக்காக எவ்வளோ டாலர் செலவழித்தாலும் பரவாயில்லை. அவங்க லைட் தூக்கிக்கிட்டு போகிறப்ப வாஷிங்டன் டாக்ஸ் எல்லாம் அவங்களை பார்த்து குரைக்கும் இல்லையா? அதை அப்படியே டெலிவிஷனில் காட்டுறதுக்கு ஏற்பாடு செய்ய போகிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் என்று மன்றாடினாள் மிஸ்ஸஸ் ராக். எஸ் மேடம், செய்திடுவோம்.
ப்ரொசஷன் போகிற ரூட்டில் டிராஃபிக்கெல்லாம் கண்ட்ரோல் செய்யணும். ரோட்டில் எரியிற லைட்டெல்லாம் அன்றைக்கே ஆஃப் செய்திடணும். அப்போத்தான் நாரிக்குருவாஸ் கொண்டு வர கேஸ் லைட் வெளிச்சமாய் தெரியும் என்றான் பஞ்சு. அதுக்கெல்லாம் நான் பர்மிஷன் வாங்கிடுறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு கவர்மெண்ட்டில் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு. வேணும்னா 28ஆம் தேதி 29ஆம் தேதி 2 நாளைக்கும் வாஷிங்டனில் ஹாலிடே டிக்ளேர் பண்ணிட சொல்கிறேன். மிஸ்ஸஸ் கென்னடி எனக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாம் முடிஞ்சிடும். மிஸ்ஸஸ் கென்னடி மேரேஜுக்கு வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. அவங்க எல்லோரும் இந்த மேரேஜ் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஈகராக இருக்காங்க. அப்புறம் நாரிக்குருவாஸ் அத்தனை பேரையும் எங்கே இறக்கலாம்? நல்ல பந்தோபஸ்தான இடமா பார்த்து இறக்க வேணாமா? ரொம்ப காஸ்ட்லி ஜுவல்ஸ் போட்டு இருக்கிறவங்களாச்சே. எதுக்கும் துப்பறியும் இலாக்காவுக்கு முன்னாடியே சொல்லி வைக்கிறது நல்லது இல்லையா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நரிக்குறவாஸ் அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயும் தங்க மாட்டாங்க. பேவ்மெண்ட் தான் அவங்களுக்கு வீடு என்றான் பஞ்சு. நீ சொல்லிட்டா சரி பஞ்ச். அப்புறம் மேரேஜில் இன்னும் என்னென்ன ஐட்டம் இருக்குது? காசி யாத்திரை போகிறது இன்னொரு ஐட்டம். அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் என்று குறுக்கிட்டார் அம்மாஞ்சி. அது என்ன அது? மாப்பிள்ளை பெனாரஸ் டூர் போகிறதுக்கு காசி யாத்திரைன்னு பேர் என்றார் அம்மாஞ்சி. மாப்பிள்ளை எதுக்கு பெனாரஸ் டூர் செய்யணும்? மேரேஜ் டயத்தில் அவர் டூர் போயிட்டா அப்புறம் மேரேஜ் எப்படி நடக்கும்? டூர் போக மாட்டார். கல்யாணத்தன்று மாப்பிள்ளை காசி யாத்திரை புறப்பட்டு போவது என்பது எங்கள் மேரேஜில் ஒரு கஷ்டம். அவ்வளவு தான். கொஞ்ச தூரம் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து விடுவார். இங்கே அமெரிக்காவில் பனாரஸ் கிடையாதே, அதனாலே யூனியன் ஸ்டேஷன் பக்கமாக கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வந்து விடட்டும் என்றார் அம்மாஞ்சி. உங்கள் மேரேஜில் ரொம்ப பெக்யூலியர் கஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குதே, எல்லாம் ரொம்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் போல இருக்கே. அதை ஏன் கேட்குறீங்க? அப்புறம் ஊஞ்சல், மாலை மாற்றுதல், பாலிகை விடுதல், நலங்கு இடுதல், இப்படி எவ்வளவோ கஸ்டம்ஸ் இருக்குது. இன்னொரு சமாச்சாரம், சம்மந்தி சண்டைன்னு ஒன்று வரும். அதுதான் கல்யாணத்திலேயே முக்கியமான ஐட்டம். My God, எதுக்கும் தாலி கட்டுறதுலேருந்து முன்னாடியே இதுக்கெல்லாம் ஒரு ரிஹர்சல் நடத்தி பார்த்துடலாமே என்றாள் மிஸ்ஸஸ் ராக். வேண்டாம் மேடம், தாலி கட்டுறதுக்கு எல்லாம் ரிஹர்சல் நடத்த முடியாது. ஒரு தரம் கட்டினால் கட்டினது தான், ரியலாக தான் கட்டணும். அப்படின்னா சரி. இன்னும் மெட்ராஸிலிருந்து என்னென்ன வரணும்? சாஸ்திரிஸ் 1000, வடுமாங்காய் 1 லேக், தொன்னை 1 மில்லியன், சேமியா 300 பெட்டி என்றான் பஞ்சு.
1000 சாஸ்திரிஸ் கிடைப்பாங்களா? ஓ, மயிலாப்பூர் டேங்காண்டையே 500 பேர் கிடைப்பாங்க. மாம்பலம் சிவா விஷ்ணு டெம்பிளாண்டே 300 பேர் கிடைப்பாங்க. ட்ரிப்ளிகேன் பிக் ஸ்ட்ரீட் கார்னரில் 200 பேர் கிடைப்பாங்க. அதெல்லாம் பாப்ஜிக்கு தெரியும். அசகாய சூரன் பிளேனில் ஏற்றி அனுப்பிவிடுவான். ஆகாய விமானத்திலே ட்ராவல் பண்ணுறதுக்கு அநேக சாஸ்திரிகள் ஆசைப்படுவாங்க. சரி, வடுமாங்க 1 lakh வேணுமா? அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தீங்களன்னா 1 lakh என்ன, 1 மில்லியனே வரவழைக்க சொல்வீங்க. என்ன காஸ்ட் ஆகும்? $1010 தான். அவ்வளவு தானா? Very cheap. 1 crore அனுப்ப சொல்லிவிடு, ஸ்டாக்கில் இருக்கட்டும். அப்புறம் தொன்னை 1 lakh? தொன்னைங்கிறது கப் மாதிரி இருக்கும். அதில் பாயாசம், ரசம், ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். பாயாசம்னா? பாயாசம்னா அது ஒரு லிக்விட் ஸ்வீட். சேமியா payasam will be very nice என்றான் பஞ்சு. சேமியா பாயாசமும் வேண்டாம், ரஷ்யா பாயாசமும் வேண்டாம், இந்தியன் பாயாசமே போட சொல்லு என்று குறுக்கிட்டாள் லோரிட்டா. சேமியா என்றால் அது ஒரு தேசம் இல்லை, வர்மிசெல்லி என்றான் பஞ்சு. அப்படியா, அப்போ சேமியா பாயாசமே செய்யட்டும் என்றாள் லோரிட்டா. டம்பர்டன் ஒர்க்ஸ் பங்களாவில் கோல்ட்ஸ்மித் ஜுவல்ஸ் செய்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வரீங்களா என்று அழைத்தாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. ஓ, போய் பார்க்கலாமே. Catherine, Loretta, Mrs Galbraith, Hepburn, Diana எல்லோரையும் கூப்பிடுங்க, வரட்டும் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். மிஸ்ஸஸ் ராக்பெல்லரும் அவருடைய உறவினர்களும் டம்பர்டன் ஓக்ஸ் மாளிகைக்குள் நுழைகிற போதே சந்தன வாசனை கம் என்று வீசியது. அங்கே போடப்பட்டிருந்த புதிய தென்னங்கீற்று பந்தலின் மணத்துடன் சந்தன வாசனையும் கலந்து வீசிய போது மிஸ்ஸஸ் ராக்பெல்லருக்கு அந்த குளிர்ந்த சூழ்நிலை மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. இங்கே தான் சாண்டல்வுட் அரைத்து கொண்டிருக்கிறார்கள். கல்யாணத்துக்கு வருகிற அத்தனை பேரும் சந்தனம் பூசிக்கொள்வார்கள் என்றான் பஞ்சு. சந்தனம் அரைப்பவர்களை சற்று நேரம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் மிஸ்ஸஸ் ராக்பெல்லரும் அவருடைய உறவினர்களும். சந்தனத்தை கையில் எடுத்து முகர்ந்துவிட்டு, this is wonderful, lovely smell, இவர்களும் சந்தனம் பூசிக்கொண்டு அரைப்பதுதானே என்று கேட்டனர். அப்புறம் அரைக்கிற சந்தனமெல்லாம் இவர்களுக்குத்தான் சரியாயிருக்கும், நமக்கெல்லாம் மிஞ்சாது என்றார் அம்மாஞ்சி. நகைகளை பார்க்கலாமா என்று கேட்டபடியே கோல்ட்ஸ்மித்துகள் நகை செய்யும் இடத்துக்கு சென்றாள் மிஸ்ஸஸ் ராக். அங்கே அத்தையும் பிள்ளைக்கு மாமியும் ஆச்சாரிகளுக்கு அருகிலேயே உட்கார்ந்து கவனித்து கொண்டிருந்தனர். அதை கண்ட மிஸ்ஸஸ் ராக்பெல்லர், நீங்கள் நகை செய்கிறதை பார்த்ததில்லையா? இங்கேயே உட்கார்ந்து கவனித்து கொண்டிருக்கிறீர்களே, எங்களுக்குத்தான் இது வேடிக்கையாக எங்களுக்கு தான் இது வேடிக்கை, உங்களுக்கு கூடவா என்று கேட்டாள். ஆச்சாரியிடம் தங்கத்தை கொடுத்து விட்டால் அப்புறம் அப்பால் இப்பால் போக மாட்டார்கள் எங்கள் ஊர் பெண்மணிகள். கண் கொட்டாமல் கவனித்து கொண்டே இருப்பார்கள். நகை பேரில் அவர்களுக்கு அத்தனை ஆசை என்று மிஸ்ஸஸ் மூர்த்தி சிரித்து கொண்டே கூறினாள். மிஸ்ஸஸ் ராக்பெல்லருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் நகைகளை கண்டபோது மகிழ்ச்சி தாங்கவில்லை. எல்லா நகைகளையும் எடுத்து தலையிலும் காதிலும் கழுத்திலும் பொருத்தமில்லாமல் வைத்து பார்த்து குதூகலப்பட்டனர். ஒருத்தி ஒட்டியானத்தை தலையிலே மாட்டிக்கொண்டு, இது என் தலைக்கு ரொம்ப பொருத்தமாய் இருக்கிறது என்றாள். ஓ, நீ லேடி நரிக்குருவாஸ் மாதிரி இருக்கே என்று கூறினாள் மிஸ்ஸஸ் ராக்பெல்லர். லேடி நரிக்குருவாஸ் என்றால் யார் என்று கேட்டனர் அவர்கள். அவர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். பேவ்மெண்ட் ராணிஸ். ரொம்ப அழகாக இருப்பாங்க. Beautiful and valuable jewels wear பண்ணியிருப்பாங்க. டீத் ரொம்ப டார்க்காக இருக்கும். லேடிஸ் முதுகில் பவுச் இருக்கும். பவுச்சில் குழந்தை இருக்கும். அவங்களை பார்த்து டாக்ஸ் பார்க் பண்ணும். அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக் 1000 நரிக்குருவாஸ் பிளேனில் வரப்போகிறாங்க. ஜான்வாசத்துக்கு லைட் தூக்க போகிறாங்க என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ஜாலி, ஜான்வாஸில் நரிக்குருவாஸ் பார்க்கலாம் என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தனர் மற்றவர்கள். இந்த சமயத்தில் காட்டன் சார், உங்களுக்கு ட்ரங்கால் வந்திருக்கிறது என்றார் அம்மாஞ்சி. பஞ்சு திரும்பி பார்த்தான். சற்று தொலைவில் ஒய்யாரமாக நின்று கொண்டிருந்த லல்லி புன்னகையோடு பஞ்சுவை கை காட்டி அழைத்தாள். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.